வணக்கம். தயிரை தினமும் உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா பிற ஆரோக்கிய நன்மைகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. தயிரை பிடிக்காதவங்க ரொம்ப கம்மி. கடும் பசிக்கு கூட வெறும் தயிர் சாதமும் ஊறுகாயும் இருந்தாலே போதும், வயிறு நிறைஞ்சது போல உணர்வு நம்மளுக்கு தோணும். குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற உணவு தயிர் சாதகமாக தான் இருக்கும். ருசிக்கு குறைஞ்சது அல்ல, அதனோட சத்துக்கள் ஜீரணத்துக்கு அதிகப்படுத்தும். அதிக அளவு கால்சியம் இருக்கு, எலும்புகள் பலத்துக்கு நல்லது. அதோட ஒரு புதிய ஆராய்ச்சியில தயிரை சாப்பிட்டோம்னா மார்பக புற்றுநோய் வராது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தயிரை தினமும் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. மார்பக புற்றுநோயை தடுக்கலாம். என்விரான்மெண்டல் மைக்ரோபயாலஜி இதெல்லாம் வெளியிட்டிருக்கிற ஆய்வுல தயிர்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் மார்பகங்கள்ல இருக்கிற டிஎன்ஏவை தாக்குற ப்ரீ ரெடிக்கல்ஸை அழிக்குது. இதனால மார்பக புற்றுநோய் வராம காக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்குது. இதயத்தை பலப்படுத்தும். சிலருக்கு பால் அலர்ஜியா கூட இருக்கலாம். அவங்க தயிரை சாப்பிடலாம். தினமும் தயிரை சாப்பிட்டாங்கன்னா இதயம் வலுப்பெறும். அது மட்டும் இல்லாம உயர் ரத்த அழுத்தமும் ஏற்படாது. நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். தயிர் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு செல்களை தூண்டப்படும். மேலும் பெண்களுக்கு பிறப்புறுப்புல வர தொற்றுகளும் எதிர்க்கப்படுது. உடல் எடையை குறைக்கலாம். நம்மளுடைய உடல்ல சுரக்கிற கார்டியாசால் அப்படிங்கிற ஹார்மோனை சமநிலை இல்லாம இருந்துச்சுன்னா உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன், அதிக கொழுப்பு இதெல்லாம் பாதிப்புகளை உண்டாக்கிடும். தயிரும் கார்டிசால் சுரப்பை தூண்டி சமநிலையில வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதனால உடல் எடையும் குறையும். மன அழுத்தத்தை குறைக்கும். தயிர் மன அழுத்தமும் பதட்டத்தையும் குறைக்குது. நரம்புகள்ல ஏற்படுற இறுக்கத்தை தளர்த்தி புத்துணர்வோடு இருக்க செய்யுது. மூளையோட செயல்களையும் தூண்டுது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.